வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தீபாவளி பற்றின ஒரு சின்ன ஒரு விஷயமும், அதே மாதிரி மதம் மாறுறவங்க மதம் மாறுறவங்க பற்றின ஒரு சின்ன கருத்தும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் பற்றி பேசலான் இருக்கிறேன். இது யார் மனசையும் புண்படுத்துறதுலாம் கிடையாது. இது வந்து மற்றவர்களால் தவறான ஒரு எண்ணத்தை வந்து பரப்பி அவங்கள வந்து மதம் மாற்ற வைக்கிறாங்க. எந்த மதம்னு நான் குறிப்பிட்டு சொல்லலை, உங்களுக்கே புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் நாளைக்கு தீபாவளி. பொதுவாக தீபாவளி வந்து தமிழர்களுக்கு வந்து இந்த நாள் சம்மந்தம் கிடையாது. ஆனால் தீபாவளிக்கே சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. வரலாற்று அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம் இல்லையா, அதை தான் வந்து தீப ஒளி திருநாள் சொல்லிட்டு அதை தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம தீபாவளி கொண்டாடுற இந்த நாள் பார்த்திங்கன்னா சமண மதத்தோட தொடர்புடைய ஒரு மதம், சரிங்களா? ஆனால் நான் முக்கியமாக இதை பற்றி மட்டும் பேச வரல. இதை வச்சு மற்ற மதத்தினர்லாம் தன்னோட மதத்தில் இருக்கவங்கள எப்படி அந்த மதத்தை இருக்க பிடிச்சிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி பரப்புகிறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேச வரேன். சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு என்னோட சக நண்பர்கள் மூலமாக ஒரு சின்ன ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க தீபாவளி பற்றின கருத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து மாற்று மதத்துக்காரங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க சபையிலேருந்து ஒரு வித கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழர்களுக்கும் இந்த தீபாவளிக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது தமிழர்கள்னு சொன்னாலும் பரவாயில்ல, திராவிடர்களுக்கும் இந்த மாற்று மதத்தை சேர்ந்தவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது தமிழருக்கும் இந்த தீபாவளி பண்டிகைக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து சமணத்துறை வந்து மோட்சம் அடைஞ்சதுக்காக கொண்டாடப்படுற ஒரு நாள். இதை தெரியாமல் இந்த தமிழ் மக்கள் இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சபையில் ஒரு செய்தியை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை எனக்கும் ஷேர் பண்ணாங்க. ஏன்னா எனக்கு வரலாறு ரொம்ப பிடிக்குன்றதுனால இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணாங்க. நான் அவங்கள வந்து தப்பு சொல்ல, ஆனால் அந்த மாதிரி விஷயத்தை பரப்புறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ மூலமாக ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது இந்த தமிழ் மண்ணில் இந்தியான்ற வார்த்தைக்கு முன்னாடி இது பைந்தமிழ் நாடு தான். இந்த மண்ணில் உருவான இங்கே இருக்கிற வழிபாட்டை பற்றி பேசுகிற நீங்கள் எங்கேருந்தோ இந்த வந்த மதத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அது மட்டும் நீங்கள் ஏன்னு ஒரு வாட்டி கூட யோசிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி மதம் மாறுறதுனால உலகத்துக்கே மொழி கொடுத்த இந்த தமிழ் மொழியோட நிறைய கல்வெட்டுகள் அழிஞ்சு போச்சு. கலாச்சாரத்தை பண்பாடை உருவாக்கி கொடுத்த கோவில்கள் அழிஞ்சு போச்சு. தானிய சேகரிப்பு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கருவூலமாக இருந்த கோவில்கள் எவ்வளவோ கோவில்கள் அழிக்கப்பட்டுடுச்சு. இங்கே இருந்த சொத்துக்கள் எல்லாமே கொள்ளையடிக்க போ கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மதம் மாறுறதுனால தன்னோட தாய் மண்ணோட மொழி, இனம், கலாச்சாரத்தெல்லாம் மறந்துட்டு நீங்கள் மற்ற மதத்துக்கு ஃபாலோ பண்ணுறதுனால அந்த மதத்துக்காரங்க மாதிரியே அந்த நாட்டுக்காரங்க மாதிரியே நீங்கள் மாறுறீங்க. அப்படி மாறும்போது தன்னோட தாய் நாட்டில் இருக்க மொழி, இனம், கலாச்சாரம் இதெல்லாமே அழியுது. இதை பற்றி யாருமே உங்களுக்கு சொல்லித் தரலையா அப்படின்றது இந்த என்னோட சின்ன ஒரு கருத்து. இதை வந்து நான் யாரையும் குறிப்பிட்டும் சொல்லலை. இது ஒரு பொதுவான ஒரு விஷயமா மட்டும்தான் சொல்கிறேன். இதை வந்து யாரையும் மனசு கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னோட அடையாளத்தை மாற்றிக்கும் போது தன்னுடைய தாய்மொழி முதற்கொண்டு தன்னோட கலாச்சாரத்தை முதற்கொண்டு எல்லாத்தையுமே அழிச்சிக்கிறான். இது வந்து ஒரு நம்ம ஒரு இந்திய நாட்டு இறையாண்மைக்கும் சரி, நம்ம தமிழர்களாகிய தமிழ் இனத்துக்கும் சரி, இது ரொம்ப ஒரு தீங்கான ஒரு விஷயம். உண்மையிலே பார்க்க போனீங்கன்னா இந்தியாவை எப்படி வெள்ளைக்காரன் அடிமையாக்கணும்னோ அதே மாதிரி தமிழ் நாட்டையும் சரி, தமிழ் இனத்தையும் சரி, மற்ற இனங்கள் வந்து ரொம்ப வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதனாலே பார்த்திங்கன்னா தமிழ் இனங்கள் தமிழ் பேரை விடுத்து அதாவது சமஸ்கிருத பேர்களை தான் நம்ம பெரும்பாலும் வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்டர்நெட் வந்துடுச்சு. யூடியூப் பார்க்குறோம். அந்த யூடியூப்பில் பார்க்குற வீடியோஸ் எல்லாம் நேராகவும் போய் பார்க்குறோம். இது உண்மைதானான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். எப்போ நம்ம அடிமைப்பட்டோம், எதனால் அடிமைப்பட்டோம், எதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்ற காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி மாற்று மதத்தினர் வந்து தங்களோட மாற்று மதத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறவங்க அதே மாதிரி தன்னோட தாய் மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எந்த நாளில் வந்து இந்த மாதிரி மதம் மாற தொடங்கணும், அதுக்கு என்ன காரணன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன், சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வருஷத்தில் இங்கே திராவிட கட்சிகள் வருது. திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதி ஒழிப்பை தான் வந்து முதன்மையான கருத்தாக வச்சு அவங்க வந்து அரசியல் செய்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சி வருது, ஆனால் எந்த தமிழ் கட்சியும் வரல, தமிழ் தேசியமும் வரல. ஒரு தமிழ் தேசிய கட்சி இருந்திருந்ததுன்னா ஜாதி உருவான இடம் எது, ஜாதி உருவான காலகட்டம் எதுன்றதை சொல்லி, ஜாதி எப்படி நம்ம பேரில் திணிச்சாங்க, எந்த காலகட்டத்தில் திணிச்சாங்க, அதோட நீட்சியை நம்ம இப்போ அனுபவிக்கிறது எதனாலன்றதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திராவிட கட்சிகள் தான் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதனால் இதோட இந்த ஜாதி பற்றின வரலாறு, ஜாதி எப்படி உருவாச்சுன்ற விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லித்தர ஆள் கிடையாது. அதனால் பாதிக்கப்பட்ட பல பேர் வந்து மாற்று மதத்தை தழுவுனாங்க. ஆனால் எந்த ஒரு மதமே வந்து மற்ற மதத்தை பற்றி தரக்குறைவாக சொல்கிறதுக்கு சொல்லவே இல்லை. ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வர வர தன்னோட மதத்தில் இருக்கிறவங்களோட நம்பிக்கை குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக மாற்று மதத்தை பற்றி ரொம்ப தவறான கருத்துக்களை தங்கள் மதங்களுக்குள்ளவே சொல்லி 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 அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. நான் அந்த விஷயத்தை வந்து தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்மலாம் ஒரு கோவிலுக்கு போகிறோம். நம்ம இடத்துல வந்து நம்ம மதம் சார்ந்த கருத்துக்களை தான் சொல்லுவாங்க, நம்ம மதத்தில் இருக்க விஷயங்களை சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சால் அதுலேருந்து நம்ம கஷ்டத்துலேருந்து விடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு போடலாம், என்ன ஏது இதெல்லாம் வந்து தன்னோட மதத்துலேருந்து இவங்க திரும்பி தாய் மதம் திரும்பிடுவாங்களோன்றதுக்காக அவங்க மனசில் இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை வந்து தமிழர் மதங்களை பற்றியும் தமிழரோட பண்டிகைகள் பற்றியும் ஒரு தவறான கருத்தை சொல்லி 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 அவங்கள வந்து இன்னும் வந்து மூளை சலவை செய்கிறாங்க. அதாவது நம்ம மதத்தை நம்ம வளர்க்கலை. காரணம் பார்த்திங்கன்னா தமிழருக்கு வந்து இயற்கையும் முன்னோரும் மட்டுமே தான் அவங்களோட முக்கியமான வழிபாடு. நம்ம எந்த பண்டிகையை கும் கும்பிட்டாலும் ஆனால் நம்மளுடைய வேரை வந்து நம்மளால் மறக்க மாட்டோம். ஏன்னா நம்ம எந்த மதங்கள் கும்பிட்டாலும் அதோட வேர் வந்து நம்ம தமிழர் மதமாக இருக்கும், இயற்கையாக இருக்கும், முன்னோராக இருக்கும். அதனால் இந்த மண்ணோட சரி, இந்த மக்களோட சரி, கலாச்சாரத்தோட ஒத்து போகும். ஆனால் மாற்று மதங்கள் வந்து உங்களை வந்து தன்னோட மதத்துக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பரப்பிட்டே இருக்காங்க. எல்லா மதத்துலையும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், ஒரு சில தவறான ஒரு விஷயங்கள் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் எங்கள் மதத்தில் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி அவங்கவுங்க மதத்துலையும் அவங்கவுங்களுக்கு பிடிக்காததெல்லாம் இருக்கும். அந்த ஒரு விஷயங்களை மட்டும் சொல்லி எல்லாம் வந்து மற்றவங்களை வந்து அவமானப்படுத்துறது, மாற்று மதத்தை பற்றி தவறான கருத்துக்களை வந்து தங்களோட கோவில்லையோ சரி சபைகள்லையோ சரி தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பரப்புறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். தெய்வங்கள் கடவுள்கள் எல்லாருமே நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா அந்த நல்ல விஷயத்தை மட்டும்தான் கடைபிடிக்க சொல்லணும். அதை பற்றி மட்டும்தான் தங்களுடைய மக்கள்கிட்ட பேசணும். ஆனால் மாறா வந்து தமிழரோட மதம், தமிழரோட கலாச்சாரம் இதை வந்து பேஸ் பண்ணி இவங்களை மட்டுமே டார்கெட் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அப்படி கருத்துக்கள் பகிரப்பட்டாலும் நம்ம எல்லாருமே இன்றைக்கி படிச்சிருக்கோம், இது வந்து உண்மையா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். யோசித்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமணம், வைதிகம், ஆசீவகம், சீக்கியம், புத்தம் இந்த மாதிரி எண்ணற்ற மதங்கள் பெரும்பாலும் வந்து தனித்தனியாக பிரித்து அதுக்கு அரசியலமைப்பு சட்டங்கள் இயற்ற முடியலன்னு சொல்லிட்டு தான் இந்து சொல்லிட்டு ஒரு காமனான பேரை கொடுத்து, அதுவும் வெள்ளைக்காரங்க அதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறது, எப்படி பிரித்து இவ்வளோ இதை ஒன்று சேர்க்கறது முடியாமல் இருக்க வச்சு தான் இந்த ஒரு இந்து அப்படின்ற ஒரு சமயத்துக்கு பேரை கொடுத்து அது கீழே எண்ணற்ற முஸ்லீம் கிறிஸ்தவம் அல்லாத மக்கள்லாம் இந்துக்களாக சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இதில் வந்து பிராமின் இருக்கிறாங்க, சீக்கியம் இருக்காங்க, பௌத்தம் இருக்காங்க, புத்தம் இருக்காங்க, ஜைனர் இருக்கிறாங்க, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. அப்போது எல்லாருமே இந்த மண்ணில் உருவான மதம் தான். ஆனால் இந்த மண்ணில் உருவாகாத மதம் வந்து இங்கே இருக்கிற மதங்களை வந்து தப்பாக பிரச்சாரம் செய்கிறது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். அதை வந்து உங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் செஞ்சாலும் பரவாயில்ல, சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சம்மந்தப்பட்ட மதத்தை பற்றி மட்டும்தான் பேசணுமே தவிர மற்ற மதங்களை பற்றி தப்பாக சொல்கிறதுக்கும் அது வந்து முட்டாள்தனம் மதம் இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மாற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, என்றைக்குமே தாய்மொழி, தாய் தாய் நிலம் இதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான அடையாளம். நம்ம என்னதான் மற்ற விஷயங்களை வந்து நம்ம விரும்பியும் விரும்பாமலும் ஏற்றுக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அது ஏன் எதுக்குன்றதை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். நான் எந்த மதத்தையும் நான் புண்படுத்தினது கிடையாது. நாங்கள் படித்தது எல்லாமே கிறிஸ்டியன் ஸ்கூலு தான். எங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட நாங்கள் மசூதியில் போயிட்டு கூட அந்த மந்திரம் ஓதி அந்த தண்ணி தெளிச்சிட்டு வருவோம், துவா பண்ணிட்டு வருவோம். அப்படியெல்லாம் நாங்கள் எந்த மதத்தையும் பிரித்து பார்த்தது கிடையாது. நாங்கள் இந்துக்களாக இருந்தாலும் கூட எப்படி வழிபடுறதுன்னு தெரியாமல் கிறிஸ்டின் கோவில்லாம் போய் சாமி கும்பிட்டுருக்குறோம். அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் மற்ற மதங்கள் அதே மாதிரி இருக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். மதத்துக்கு நான் சொல்கிறதுனா இந்து ஒன்றும் ஒரு தாழ்வான மதமோ முட்டாள் மதமோ கிடையாது. அதுவும் நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கோம்.
உலகத்துக்கே தாய்மொழி தமிழ்ன்றாங்க. அப்படிப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கள வந்து தரக்குறைவாக மாற்று மதத்தினர் வந்து அவங்க பண்டிகைகளை பற்றி தப்பான விஷயங்களை பரப்புறது, இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் நல்ல நல்ல மனசு கொண்டவங்கள கூட அவங்களோட மனசை மாற்றி தேவையில்லாத கருத்துக்களை விதைச்சி நிறைய விஷயங்கள் வந்து அதனால் வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்குது. அதனால் இதெல்லாம் தேவையில்லைன்றது என்னுடைய கருத்து. மற்ற மதத்தை பின்பற்றுறவங்க தன்னோட தாய் மதம் எப்படிப்பட்டதுன்றதை வரலாறு ரீதியாகவும் ஆவணங்கள் வாயிலாகவும் படித்து பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்போதில் திராவிட கட்சிகள் வருதுன்னா அவங்க வந்து தன்னோட கட்சியை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை வெளியே விடாமல் தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்களோட வாழ்க்கை முறை என்ன, அவங்க கலாச்சாரம் என்ன, அதுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்காதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அதிகரித்து மற்ற மதத்தை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய பேர் போயிட்டாங்க. நிறைய பேர் போனதை பற்றி கூட நாங்கள் தப்பாக சொல்லலாம். ஆனால் இருக்கிறவங்களையும் வந்து மதத்தை மாற்றுறதுக்காக தவறான கருத்துக்களை வந்து பதிவிடுறீங்க. அது சொந்த நாட்டுக்கு நீங்கள் செய்கிற ஒரு தவறான ஒரு செயலாக நான் சொல்கிறேன். இது மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம உண்மையாகவே படிச்சிருக்கிறோன்னா நம்ம வரலாறு ஆராய்ஞ்சி எந்த காலகட்டத்தில் தடுக்கி விழுந்தோம், யார் நம்மளை ஆட்சி செஞ்சாங்க, அதோட பிரதிபலிப்பு இன்னும் யார் மூலமாக இங்கே வந்து நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். வரலாற்றை மீட்டெடுங்க, வரலாறை தெரிஞ்சுக்குங்க. வரலாறை காக்கிறவங்க தான் தன்னோட தாய்நாட்டை காக்க முடியும், தன்னோட தமிழ் மக்களை காக்க முடியும். தன்னோட மதங்கள் எப்படிப்பட்டது, உயர்வானதுன்றதை தெரிஞ்சுக்கணும். புராணத்தை படிக்கிறதுனால மட்டும் நம்ம நம்மளோட மதத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. புராணங்கள் வந்து எல்லாருக்கும் ஏற்புடையது கிடையாது. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் முன்னோரையும் இயற்கையும் வழிபடுறோம். எங்களுக்கு காவலாக நின்ன காவல் தெய்வங்களை வழிபடுறோம். இதுதான் எங்கள் வாழ்க்கை முறை. நாங்கள் வந்து பகவத்கீதையை படிக்கணும் அவசியம் கிடையாது, மகாபாரதத்தை படிக்கணும் அவசியம் கிடையாது. எங்கள் வாழ்க்கையில் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, வழிமுறைகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இயற்கையை பாதுகாக்கிறோம் வழிபாட்டு முறை மூலமாக. இதுதான் எங்களுடைய கருத்து. அதனால் இந்த மாதிரி இ இயற்கையை வழிபடுறது எப்படி, இயற்கையை காப்பாற்றுறது எப்படி, தாய்மொழி மூலமாக பேசுகிறத கற்றுக்கிறது எப்படி, தன்னோட பேரை எப்படி தாய்மொழியில் வைக்க முடியுன்றதை அதெல்லாம் யோசிக்கலாம். இந்த மாதிரி மற்ற பண்டிகைகள் மதங்களை வந்து தப் பற்றி தப்பாக சொல்லி கருத்து போடுறத தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இது தீபாவளி சமணர்கள் பண்டிகைன்னு சொன்னாலும் இந்த தீபாவளி அன்னைக்கு நாங்கள் வந்து அசைவம் செஞ்சு முன்னோர்களுக்கு தான் படைப்போம். எங்கள் வழிபாடு எப்போவுமே புராண தெய்வங்களுக்கு மட்டும் கிடையாது. புராண தெய்வங்களை ஏற்றுக்கிறோம், அதெல்லாம் ஒரு வளத்தோட அடையாளமாக தான் ஏற்றுக்கிறோமே தவிர நாங்கள் முன்னோரையும் இயற்கையும் வழிபடுறது மட்டும்தான் எங்களோட இந்து மதத்தோட, அதுவும் தமிழர் சமுதாயத்தோட முக்கிய ஒரு வழிபாட்டு முறையாக இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.